அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். இன் டேட் பார்த்தீங்கன்னா 23/9/2025ங்க. மார்க்கெட்டில் இன்றைக்கி அரவையில் பார்த்தீங்கன்னா ஒரு 11,000 பை அரைவில் வந்துருக்குங்க. மார்க்கெட்டோட நிலவரம் பார்த்தீங்கன்னா 35 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு நல்லா டாப் ரேட்டு 110 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மார்க்கெட்டில் ஒரு 3 நாள் தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் மண்டி லீவுங்க தசராக்காக. மார்க்கெட் இப்போதைக்கு குறையிறதுக்கு வாய்ப்பும் இல்லைங்க.
இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், ரியாவன் எஸ்பிஎல் குவாலிட்டிங்க. பார்த்தீங்கன்னா சரக்கு லட்டு சைஸ் இருக்குங்க. 58 ரூபா போயிருக்கு. சரக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க, 58. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், தாத்ரா ஐட்டங்க. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஏ, டபுள் ஏ, ட்ரிபிள் ஏ எல்லா சைஸும் மிக்ஸ் இருக்குது. இது 36 ரூபா போயிருக்குங்க சரக்கு தாத்ரா. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், நாடுங்க. பார்த்தீங்கன்னா பாம் சைஸு. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் இருக்குங்க. சரக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி சரக்குங்க. 84 ரூபா போயிருக்குங்க. சரக்கு சூப்பராக இருக்குங்க, 84. இந்த குவாலிட்டி பாருங்கள், நாடுங்க. இதுவும் இதில் பார்த்தீங்கன்னா சைஸ் ஒரு 2-3 சைஸ் மிக்ஸ் இருக்குங்க. 64 ரூபா போயிருக்கு. ஆனால் சரக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி சரக்கு, இதுவும் சூப்பராக இருக்குங்க.